திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக பேச வாய்ப்பளித்த தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்றக் கழகம் மருத்துவ படிப்பில் வந்து மிகவும் தீவிர அக்கறை உள்ள ஒரு அரசியல் சமூக அரசியல் இயக்கமாக வலம் வந்தது வரலாறு நம்ம அனைவருக்கும் தெரியும். மருத்துவ கட்டமைப்பை வலுவாக அமைத்ததனால்தான் இருபதாயிரம் அரசாங்க மருத்துவர்கள் சமூக நீதி தளத்திலும், நாற்பதாயிரம் செவிலியர்களும், முப்பத்தைந்து அரசாங்க மருத்துவ கல்லூரி தமிழ்நாடு அரசின் செலவில் முழுமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மருத்துவக் கல்லூரியில கட்டுமானங்கள் முழுமையாக மாநில அரசு பொறுப்பெடுக்கும் முன் இதை ஒன்றிய அரசு ஒரு தேர்வு மூலம் மாணவர் சேர்க்கையை வந்து அபகரிக்கிற வந்து அடிப்படையிலே ஒரு மாநிலத்தோட சுயாட்சியும் மாநிலத்து உரிமையும் தடைப்படும் விஷயமாக இருக்கிற நிகழ்வு தான் இந்த நீட் என்ற ஒரு இந்த விவாதங்கள் அனைத்துமே பொதுமக்கள் வெளியில் நம்ம கொண்டு போய் சேர்க்கிற தருணம் ரொம்ப ரொம்ப அவசியம் நினைக்கிறேன். அப்பதான் மக்கள் உணர்வார்கள் நம்மளோட எவ்வளோ தீவிரமாக தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுடன் ஓட நீட் விலக்குக்காக நாம் வந்து முயற்சி செய்தது. நம் மாநில பட்டியலுக்கு கல்வியும் சுகாதாரமும் வர வேண்டும். அதாவது இந்த நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் வந்து தவறான அமெண்ட்மெண்ட் என்று உயர்நீதிமன்றத்தில் இன்னும் கேஸ் நிலுவையில் உள்ளது. அது நம் மாநில அரசும் அதில் இம்ப்ளீடராக இருக்காங்க. அந்த கேஸ் நம்ம விரைவுபடுத்தணும்னா நம்ம மாநில பட்டியலுக்கு கல்வியும் சுகாதாரம் வந்துவிட்டாலே இந்த மாதிரி ஒன்றிய அரசால் நடத்தப்படுற ஒத்திசை பட்டியலான தேர்வு முறைகள் செல்லாது என்ற ஒரு நிலை ஏற்படும். எப்படி ஒன்றிய அரசினால் நடத்தப்பட்ட நிறுவனங்களுக்கு மட்டுமே நீட் விலக்கை ஒன்றிய அரசு கொடுத்துள்ளது, அப்ப நீட்டை அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு என்ற வாதம் இருக்கிறது. எப்படி ஒன்றிய அரசினால் நடத்தப்பட்ட நிறுவனங்களுக்கு நீட் விலக்கை கொடுத்து இப்போது அவங்க தேர்வு முறையை வந்து அவங்க தனிச்சா நடத்துறாங்களோ, அதுபோல் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரிகள், நம்ம அனைத்து அரசாங்க முப்பத்தஞ்சு அரசாங்க மருத்துவக் கல்லூரியும் எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரி அடியில தான் வருது. அது பன்னெண்டாம் வகுப்பு அடிப்படையில் தான் நம்ம வந்து மாணவர்கள் சேர்க்கை ஏற்படுத்தணும் என்ற நிலையை உண்டாக்க நம்ம சட்ட ரீதியாக வழி செய்யும் என்று சொல்லி என் கருத்தை நிறைவு செய்கிறேன்.